One day tripல part two video பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். லாஸ்ட்டாக பத்மநாபபுரம் பேலஸ் பார்த்தோம். இப்போ வந்து திற்பரப்பு ஃபால்ஸும் தொட்டி பாலமும் நாங்கள் போனோம். அந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். அடுத்து திற்பரப்பு ஃபால்ஸ். இது ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ். இது என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒருத்தருக்கு பத்து ரூபா. ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. அப்பப்போ நீட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த இடம். இந்த ஃபால்ஸ் கடைசியாக நாங்கள் காலேஜ்லேருந்து ஐவி வந்தப்போ வந்திருந்தோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த பிளேஸ் மாத்தூர் தொட்டி பாலம். இந்த தொட்டி பாலம் காமராஜர் ஐயாவோட ஆட்சி காலத்தில் அவர் கட்டின தொட்டி பாலம். இந்த சைட்லேருந்து போகிற தண்ணி அப்படியே ஒரு கிலோமீட்டர் இந்த பாலம் வழியாக அந்த சைடு வரைக்கும் போகும். அதாவது வடக்குலேருந்து தண்ணி தெற்கு நோக்கி ஓடும் பாலத்தில். அப்படியே பாலத்துக்கு கீழே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி தண்ணி போகும். அப்படியே ப்ளஸ் சிம்பிள் மாதிரி. அது ரொம்பவே பார்க்க அழகாக இருந்தது. திற்பரப்பு ஃபால்ஸ்லேருந்து மாத்தூர் தொட்டி பாலம் போகிறது என்னமோ பக்கம்தான். ஆனால் டிராஃபிக்கில், பயங்கர டிராஃபிக்கில் நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த சூரியன் மறையிறது, நிலா வர்றது, அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்துக்கும் நான் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்திருக்கேன். இந்த பாலத்து வழியாக ஒருத்தர் பின் ஒருத்தர் அப்படி தான் போக முடியும். கொஞ்சம் ஹைட்டு பயம் இருக்கவங்களுக்கு இது போகிறது கொஞ்சம் பயமாக இருக்கும். எனக்கும் கொஞ்சம் பயம்தான். ஆனால் நான் போயிட்டேன். அதுலேருந்து கீழே பக்கம் ஒரு பக்கம் பயனாலும் அந்த பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு குளுமையாக இருந்தது. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒருத்தருக்கு அஞ்சு ரூபாய். எனக்கெல்லாம் அதில் நடக்கிறதே பயமாக இருந்தது. ஆனால் அங்கே ரெண்டு பேர் அந்த கார்னரில் போய் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. இந்த சைட் பாலத்துலேருந்து கீழே இறங்குறதுக்கு படிகள் இருந்தது. அந்த படிகள் வழியாக நம்ம இங்கெல்லாம் வரலாம். இங்கே கீழெல்லாம் குளிக்கலாம்.
கீழே நடந்து வரப்போ அங்கங்கே கொஞ்சம் கடைகள் இருந்தது. பாலத்துக்கு கீழே சிறுவர் பூங்கா இருந்தது. இதுலேயே ரொம்ப கஷ்டமான டாஸ்க் என்னென்னா திருப்பி மேலே நம்ம படியில் நடக்கிறது தான். இதோட அன்றைக்கி எங்களோட ஒன் டே ட்ரிப் முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.